சாயி பாபா 19ஆம் நூற்றாண்டின் மிக முக்கிய ஆன்மீக துறவியாக கருதப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை மற்றும் பாடங்கள் இன்றுவரை கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்துள்ளன. சாய் பாபா பிறந்த இடம் தகாத விவரங்கள் குறைவானதாலும் அவருடைய ஆரம்ப வாழ்க்கை குறித்த தகவல்கள் முற்றிலும் உறுதியாக தெரியவில்லை. எனினும் அவருடைய ஆன்மீக செயற்பாடுகள் மகாராஷ்டிர மாநிலத்தின் ஷிர்டி என்ற ஊரில் சிறப்பாக வளர்ச்சி பெற்றது. சாயி பாபா ஒரு துறவியாகவும் ஞானியாகவும் மக்களால் அறியப்பட்டார். அவர் இஸ்லாமிய மற்றும் இந்து மரபுகளை இணைத்து மனித நேயத்தையும் சமாதானத்தையும் பிரதிபலிக்கும் வாழ்க்கையை வாழ்ந்தார். சாய் பாபா கடவுள் ஒரே ஒன்று என்ற எண்ணத்தை வலியுறுத்தினார். மதத்தில் அடிப்படையான வேறுபாடுகள் இல்லை, அனைவரும் ஒரே கடவுளின் குழந்தைகள் என்ற தத்துவத்தை அவர் பரப்பினார். சாயி பாபாவின் வாழ்க்கையின் முக்கிய அம்சம் அவரது தன்னலமற்ற சேவையாகும். அவர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். பக்தர்களின் பிரச்சினைகளை கவனித்து அவர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். சாய் பாபா தனது பக்தர்களிடம் அன்பும் பொறுமையும் தாராளமும் பின்பற்ற வேண்டும் என கூறினார். அவரது பிரசித்தமான கருத்து நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சிர்தா நம்பிக்கை மற்றும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சபூரி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி தொலைநோக்கு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நம்பிக்கை மற்றும் பொறுமை மனிதர்களின் வாழ்க்கையை செழுமையாக்கும் என்பது அவரது கருத்தாகும். மனிதனின் மனம் தெளிவாக இருக்க வேண்டும், துன்பங்களை சமாளிக்க சபூரி அவசியம் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். ஷிர்டியில் உள்ள சாய் பாபாவின் சமாதி கோயில் தற்போது உலகம் முழுவதும் இருந்து வரும் பக்தர்களின் முக்கிய புண்ணிய ஸ்தலமாக உள்ளது. சாய் பாபா உயிருடனிருக்கும்போதே மக்களை காக்கும் திருவுருவமாக போற்றப்பட்டார். அவரின் சமாதி சிறப்பு வழிபாட்டுக்காக அமைக்கப்பட்டது. இன்று ஸ்ரீ சாய் பாபா வணங்கப்படுவதன் மூலம் மக்கள் மன நிம்மதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் அடைகிறார்கள். சாய் பாபா தனது புனித போதனைகள் மற்றும் வாழ்க்கை முறை மூலம் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்ற மீனாட்சியம்மன் மதுரை நகரில் வணங்கப்படும் புகழ்பெற்ற தெய்வமாக விளங்குகிறார். அவர் சிவபெருமானின் துணைவியாராகவும் பார்வதியின் அவதாரமாகவும் மதிக்கப்படுகிறார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் தன்னைச் சுற்றியுள்ள ஆன்மீக மரபுகள் மற்றும் கலை நுணுக்கங்களால் உலக புகழ் பெற்றது. மீனாட்சியம்மனின் வரலாறு பெரும்பாலும் சங்க காலத்தில் தொடங்கியது என்று கூறப்படுகிறது. மக்களுக்கு அருள் வழங்கும் தெய்வமாக வணங்கப்படும் மீனாட்சியம்மன் திருமால், விஷ்ணு மற்றும் மாலின் பார்வதி உத்தரவின் பேரில் பூமியில் அவதரித்ததாக கூறப்படுகிறது.
மீனாட்சி நீண்ட இளமையான கண்களை கொண்டதால் மீனாட்சி என்ற பெயர் வழங்கப்பட்டது. அவள் மிகுந்த வீரத்துடனும் சிறந்த போர்க்கலைகளை கற்றவளுமாகவும் விளங்கினாள். மீனாட்சியம்மன் மதுரை அரசரின் மகளாக பிறந்த பிறகு தனது சிறிய வயதிலேயே பல போர்களில் வெற்றி பெற்றார். பின்னர் சிவபெருமான் சுந்தரேசுவரராக அவதரித்து மீனாட்சியம்மனை திருமணம் செய்தார். இந்த திருமணம் திருக்கல்யாணம் என கொண்டாடப்படுகிறது. இது மதுரையில் பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாகும். இந்த விழா வருடாந்திரமாக கோலாகலமாக நடைபெறும். மீனாட்சியம்மன் சக்தி, மாசற்ற அழகு மற்றும் தெய்வீக ஆற்றலின் அடையாளமாக கருதப்படுகிறார். அவள் சாந்தவரூபியாகவும் தனது பக்தர்களுக்கு எல்லா நன்மைகளையும் தரக்கூடியவளாகவும் வணங்கப்படுகிறாள். இவரை வணங்குவதன் மூலம் திருமண வாழ்க்கை வளமாக அமையும், சுகத்தை அடைவார்கள் என்பதில் பக்தர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் உலகின் மிகப்பெரிய கோவில்களுள் ஒன்றாகவும் கட்டிடக்கலை மற்றும் சாலமுடியடிய ஒரு கண்காட்சி என்றும் பேசப்படுகிறது. கல்லால் அமைக்கப்பட்ட மண்டபங்கள், சுவர்கள் மற்றும் கோபுரங்கள் மிகுந்த கலை நயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மீனாட்சியம்மன் கோவில் மட்டும் இல்லாமல் அவரின் சக்தியும் வரலாறும் தமிழக மக்களிடையே ஆழமான பக்தி, மரியாதையை உருவாக்கியுள்ளது. மீனாட்சியம்மன் மதுரை நகரில் வணங்கப்படும் புகழ்பெற்ற தெய்வமாக விளங்குகிறார். அவர் சிவபெருமானின் துணைவியாராகவும் பார்வதியின் அவதாரமாகவும் மதிக்கப்படுகிறார். மதுரை மீனாட்சியம்மன் சிவன் மூன்று முக்களான தெய்வமாக கருதப்படும் துரோக தெய்வமாகவும் இந்து மதத்தின் மிக பெரிய தெய்வங்களில் ஒருவராகவும் போற்றப்படுகிறார். சிவனின் வரலாறு புராணங்களின் அடிப்படையில் விரிவாக கூறப்படுகிறது. சிவன் சிருஷ்டி, ஸ்திதி மற்றும் சம்ஹாரத்தை மேற்கொண்டு உலகத்தை வழிநடத்துபவராக அறியப்படுகிறார். சிவபெருமான் ஆதியாகவும் அந்தமாகவும் பரம சிவமாகவும் மொத்த பிரபஞ்சத்தின் ஆதியாகவும் விளங்குகிறார். சிவபெருமான் திரிகூடத்தின் ஒரு முக்கிய உறுப்பாக விளங்குகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் உலகத்தின் மூல தேவதைகளாக கருதப்படுகின்றனர். பிரம்மா படைப்பாளியாகவும் விஷ்ணு பாதுகாப்பாளராகவும் சிவன் அழிவின் தேவனாகவும் விளங்குகிறார். ஆனால் சிவன் அழிவை மட்டும் குறிப்பதில்லை, அதன் மூலமாக புதிய தோற்றத்தையும் புதிதாக ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் குறிக்கிறார். சிவபெருமான் பல வடிவங்களில் வரலாற்றில் கூறப்படுகிறார். தனியாக மதித்தவர்களில் நாச்சியார் கோயில்களில் பிரதானமாக வணங்கப்படுபவர். சிவனின் புகழ்பெற்ற அம்சங்களில் ஒன்று அவர் தாண்டவம் ஆடும் நடனக்கலை கொண்டு பிரபஞ்சத்தை இயக்குவது. இது கோஸ்மிக் டான்ஸ் என அழைக்கப்படுகிறது. அதாவது உலகின் இயக்கம் மற்றும் அதில் ஏற்படும் மாற்றங்களை விவரிக்கும் நம்பிக்கையாகும்.
சிவபெருமான் தன் நடனத்தின் மூலமாக அழிவையும் அதைத் தொடர்ந்து புதிய படைப்பையும் கொண்டு வருகிறார். அவர் அணிந்திருக்கும் சாம்பல் உலகின் மாசற்ற தன்மையை குறிக்கிறது. கையில் வைத்திருக்கும் திரிசூலம் பிரபஞ்சத்தின் மூன்று அம்சங்களை சிருஷ்டி, ஸ்திதி, லயம் ஆகியவற்றை குறிக்கிறது. சிவனின் அங்கங்கள் பல்வேறு பொருள்களை வெளிப்படுத்துகின்றன. அவரது மூன்றாவது கண் ஞானத்தின் அடையாளமாக விளங்குகிறது மற்றும் அவரது மண்டலத்தில் பாம்புகளின் உலாவுதல் அச்சமின்மையை குறிக்கிறது. மேலும் அவரது அன்பு பார்வையில் பராசக்தியுடன் அவர் இணைந்து சகல உயிர்களுக்கும் அருள் புரிகிறார். சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களின் வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை பிடிக்கிறார். அவரை வணங்குபவர்கள் சிருஷ்டி, ஸ்திதி மற்றும் சம்ஹாரத்தின் சக்தியை உணர்ந்து அதன் மூலம் ஆன்மீக முன்னேற்றத்தை அடைவதற்கான வழியை காணுகின்றனர். சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் தெய்வம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானதாகவும் சக்தியுடையதாகவும் கருதப்படுகிறார். சமயபுரம் மாரியம்மன் விவசாயம் மற்றும் மழைக்கு மத்தியில் மக்கள் வாழ்வில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளார். மாரியம்மனின் வரலாறு தொன்மையானது மற்றும் பல்வேறு புராணங்களுடன் சம்பந்தப்பட்டு உள்ளது. மாரியம்மன் நமக்கு அறியப்பட்ட துர்க்கையின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறார். காய்ச்சல், அம்மை போன்ற தொற்றுநோய்களை குணமாக்கும் தெய்வமாகவும் மக்களை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றும் அருள்மிகு தெய்வமாகவும் அம்மன் போற்றப்படுகிறாள். சமயபுரம் மாரியம்மன் கோவில் சோழ மன்னர்களின் காலத்தில் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மன் மக்களுக்கு பாதுகாப்பு, நன்மை மற்றும் செழிப்பு வழங்கும் தெய்வமாக மக்களின் உள்ளங்களில் வாழ்ந்திருக்கிறார். பெரும்பாலான பக்தர்கள் அம்மனை வழிபட குளிர்காய்ச்சல், சிரமங்கள் மற்றும் வாழ்வின் பல பிரச்சினைகளில் இருந்து விடுபட வருவர். இவரை அருள்மிகு சக்தியாகவும் உடல் மற்றும் மனவலிமையை தருபவளாகவும் கருதி வழிபடுகின்றனர். சமயபுரம் கோவிலில் வருடந்தோறும் தைப்பூச திருவிழா மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுவதற்காக வேண்டுதல் செலுத்துகின்றனர். மேலும் பொங்கல், தீபாவளி போன்ற முக்கிய நாள்களிலும் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. மாரியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நீர்மழை வேண்டுதல், விளைச்சல் நலமாக வாழ வேண்டுதல் மற்றும் குடும்ப நலன்களை வேண்டி அம்மனை வழிபடுவர். இதில் முட்டுக்கு அடித்தல் என்று அழைக்கப்படும் பக்தர்களின் நேர்த்திக்கடன் மிகவும் பிரசித்தமானது. இது ஒரு பாரம்பரிய வழிபாடு ஆகும். இதில் பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். சமயபுரம் மாரியம்மன் மக்கள் வாழ்வில் தீர்க்கவியல், பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை வழங்கும் தெய்வமாக இன்றும் பெருமக்களால் வணங்கப்படுகிறார்.